பொதுவா சிலர் உண்மை தெரிந்தும் பலர் உண்மை தெரியாமலும் நம்முடைய கழக ஆட்சியில அணைகளை கட்டலைன்னு ஒரு பெரிய பொய்ய சொல்லுவாங்க. ஆனா உண்மை நிலை என்ன? நம்முடைய முத்தமிழிலும் கரை கண்ட தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நீர்நிலைகளை காக்கக்கூடிய செயல்பாடுகளையும் நிறைய செஞ்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை நம்முடைய தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு அணைகள் கட்டப்பட்டிருக்கு. பெயர் சூட்டுவதால் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சென்னையை சுற்றி செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி, சோழவரம் ஏரி, பூண்டி ஆகியவை இருக்கு. இப்போ கூடுதலா மாமல்லன் நீர்த்தேக்கமும் அமைய போகுது. ஒரு நாட்டுக்கு நிதி மேலாண்மையை போலவே இப்பொழுது நீர் மேலாண்மையும் மிக மிக முக்கியம். அந்த நீர் மேலாண்மைக்கு மிக மிக அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு உணர்ந்து செயல்படக்கூடிய ஆட்சி தான் இந்த ஆட்சி. நீர்நிலைகளை மாசுபடாம காத்து வருகிறோம். நிலத்தடி நீரை பெருக்க எல்லா முயற்சிகளும் எடுக்கிறோம். கடல் நீரை குடிநீராக்கவும் முயற்சி செய்கிறோம். அரசு என்னதான் ஒரு பக்கம் நடவடிக்கை எடுத்தாலும் மக்களுக்கும் இதுல கடமை இருக்கு. அதனாலதான் சமூக பொறுப்புணர்வு நடவடிக்கைகளை ஊக்குவிக்கிற நோக்கில சிறப்பாக செயல்படக்கூடியவங்களுக்கு விருதுகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். நீர்வளத்துறை மற்றும் பிற துறைகளுடன் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய கால்வாய்கள் மற்றும் நீர்நிலைகளை தூர்வாரி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுடைய நீண்டகால பயன்களை பெறக்கூடிய வகையில நிலையான நீர்வள மேலாண்மையினை உறுதி செய்யக்கூடிய அரசு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை பணிகளை பாராட்டி இன்றைக்கு சிறந்த நீர் பாதுகாத்தல் விருதை வழங்கியதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தலைநகர் சென்னைக்காக எத்தனையோ திட்டங்களை நம்முடைய கழக அரசு செஞ்சு கொடுத்திருக்கு. அண்ணா மேம்பாலம் தொடங்கி டைடல் பார்க் வர நூற்றுக்கு மேல என்னால் பட்டியல் போட்டு சொல்ல முடியும். கடந்த அஞ்சு ஆண்டுகள்லையும் சென்னையோட முகமே மாறக்கூடிய அளவுக்கு எல்லா வகையான வளர்ச்சி திட்டங்களையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து நிறைய லைனா வரிசையா திறப்பு விழா காண காத்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு நான் தொடங்கிய இந்த நீர்த்தேக்க பணி மக்களுக்கு காலந்தோறும் வாழ்வளிக்க போகுது.